ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சென்னை சூப்பர் கிங்ஸ் ஹேட்ரிக் தோல்வி வந்து தழுவி இருக்கிறாங்க. ஸோ பாயிண்ட்ஸ் டேபிளில் 9வது இடத்துல இருக்கிறாங்க. இன்னைக்கு குஜராத் கூட சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வின் பண்ணிட்டாங்கன்னா அந்த 10வது இடம் வந்துடும். ஸோ அதை ஒரு பெருமையாக வேணால் சொல்லிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குது சிஎஸ்கேவோட பெர்ஃபார்மன்ஸ். ஸோ கேப்டன்சி ருதுராஜ் கெய்க்வாட் என்ன பண்ணுறாருனே தெரில. நிறைய அன்வான்ட் திங்ஸ், நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கிறாரு. முகேஷ் சௌத்ரியை வந்து எதுக்கு கொண்டு வந்தாருன்னு எனக்கும் தெரில. பவர் பிளேல ஏற்கனவே ஒரு லெஃப்ட் ஹேண்ட் ஃபாஸ்ட் பவுலர் இருக்கும்போது இன்னொருத்தரை வச்சு ஏங்க ரெண்டு சைடில் எப்படிங்க யோசிக்கிறீங்க? இது வந்து ஒரு நார்மலாக ஒரு கிரிக்கெட் ஃபேன் கூட இந்த மாதிரி யோசிக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு சென்னை சூப்பர் கிங்ஸ்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ரான்ச்சைசிக்கு கேப்டனாக இருக்கீங்க. நீங்கள் எப்படி வந்து ரெண்டு லெஃப்ட்டை வச்சு, அதாவது ஃபர்ஸ்ட் எடுக்கும் போதே கைல் அகமதோட பேக்கப் தான் முகேஷ் சௌத்ரி. முகேஷ் சௌத்ரி நல்ல பவுலர் தான், பவர் பிளேல சூப்பராக போட்டிருக்கிறார். 2023ல மாற்று கருத்தே இல்லை. ரோஹித் சர்மா, இஷான் கிஷன், விராட் கோலி எல்லாருக்குமே அவர் நல்லா ஒரு சூப்பராக போட்டு விக்கெட் எடுத்திருக்கிறாரு. எல்லாம் மாற்று கருத்து இல்லை. பட் இங்கே கைல் அகமது இருக்கும்போது இன்னொரு லெஃப்ட் ஹேண்டர் எதுக்குன்னு தான் இங்கே கொஸ்டின். அதுல ஒரு தப்பு. ரெண்டு ஓவர் போட்டு நிப்பாட்டி இருக்கணும். இதுல வந்து அவர் எங்க 18வது ஓவர்ல கொடுத்தாரு பாருங்க, சூப்பரா பண்ணி விட்டாரு. அந்த 18வது டெத் ஓவர் லாஸ்ட் ஓவருக்கு முந்தின ஓவரில் சூப்பராக பண்ணி விட்டு 15 ரன்னு. ரெண்டாவது ஓவரில் அபிஷேக் போரல் 19 ரன்னு போட்டு குளத்தை எடுத்திருப்பாரு. நாலாவது ஓவர் போட்டார் 8 ரன்னு. அந்த நாலாவது ஓவர்லேயே ஸ்டாப் பண்ணியிருக்கணும் அவங்க. அந்த நாலாவது ஓவர் போடும்போதே அதை விடாமல் 15வது ஓவரும் 18வது ஓவரும் கொடுத்தாங்க. அதோட விளைவு 4 ஓவரில் 50 ரன் போயிடுச்சு. இங்கே நல்லா போட்டுட்டு இருந்த அஸ்வின் 3 ஓவர் 21 ரன் தான், 7 ரன் தான் எக்கனாமிக். ஒரே ஒரு 6 ராகுல் அடிச்சிட்டாருப்பா. அதுக்காக அஸ்வினையும் கட் பண்ணாங்க. ரெட் சாயில் விக்கெட்டுங்க. அஸ்வின் எவ்வளோ பெரிய எஃபெக்டிவாக இருப்பாருங்க. அஸ்வின் நார்மலாக இப்போ நிறைய பேர் விமர்சிக்காங்க, அஸ்வின் அவ்வளோ அப்படி கொடுத்துருக்க கூடாது, எல்லாம் ஓகே தான். பட் இந்த மாதிரி பிச்செல்லாம் அஸ்வினுக்கு வந்து யூஸ் பண்ணவே தெரிலங்க ஸ்பின்னை. ஜடேஜா ஒரு ஓவர் கம்ப்ளீட் பண்ணல. யாரு நம்ம நூர் அகமது நல்லா, அவர் தான் 10 விக்கெட் எடுத்திருக்கிறாரு. அவர் வந்து ஒரு ஓவரில் 17 ரன் அடி வாங்கிட்டாரு, ராகுல் அடிச்சிட்டாரு. மூணாவது ஓவர் போடும்போது 17 ரன் அடிச்சிட்டாரு. அதனால அவரை கட் பண்ணிட்டாங்க. என்னத்த சொல்ல, கிட்டத்தட்ட பார்த்தா 8 ஓவர் தான் ஸ்பின் போட்டிருக்கு. ரெட் சாயில் விக்கெட்ல ஒரு 12 ஓவராக ஸ்பின் போட்டிருக்காங்கம்மா. அட்லீஸ்ட் 3 பேருமா கம்பேர் பண்ண கம்ப்ளீட் பண்ணலைனாலும் அஸ்வின் 100 கம்ப்ளீட் பண்ணிட்டு ஜடேஜா கூட ஒரு ஓவர். இவர் சௌத்ரிக்கு உள்ள தள்ளிட்டாருங்க. முகேஷ் சௌத்ரி தான் போட்டாகணும். அவர் என்ன சொல்றாங்க, அவர் ஒரு ஃப்ரெண்டா மகாராஷ்டிரால ஒன்னாங்க. நான் அப்பதே சொன்னேன், முகேஷ் சௌத்ரிக்கு தான் நான் திறமைக்கு மதிப்பே இல்லை. பட் இங்கே கையில் அகமது இங்கே நல்லா பண்ணிட்டு இருக்கிறாரு. பவர் பிளேல சூப்பராக பண்ணியிருக்காங்க கைல் அகமது. நான் அவர் பாராட்டவே ஆகணும். கைல் அகமது 100 பத்திரனா 3 பேர் தான் நல்லா சூப்பராக போட்டுட்டு இருக்கிறாங்க. அஸ்வின் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் இருக்காரு. இதுவரை 120 ரன் கொடுத்துருக்கிறாரு. கிட்டத்தட்ட 9க்கு கிட்ட இருக்கு எக்கானமிக். இந்த இதில் 3 3 கிட்ட தான் எடுத்திருக்கிறாரு. பட் நேத்து அஸ்வினி அந்த முன்னாடி 3 மேட்ச் விட்டுருங்க, நேத்து நல்லா போட்டாரா இல்லையா? எல்லாருமே கண்டிப்பாக ஒத்துக்கிடுவாங்க. கூட ஒரு ஓவர் போட்டிருக்கான். தோனிக்கு வந்து ஸ்பின்னை யூஸ் பண்ண தெரியும். ஸோ இது தோனியை பிடிக்காதவங்களாகட்டும், இல்லை other fans, CSK, RCB, normal cricket fans யாராக இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, தோனி ஸ்பின்னை யூஸ் பண்ணுற அளவுக்கு ருதுராஜ் கெய்க்வாட் யூஸ் பண்ணலை. அந்த விஷயத்த எல்லாரும் தெளிவாக சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து பாருங்க, தீக்ஷனா வச்சு அவர் ஜெயிச்சிருப்பாருங்க. தீக்ஷனா வச்சு ஜெயிச்சிருப்பாரு. இம்ரான் தாஹிர் சூப்பர் பவுலரு. இம்ரான் தாஹிர் போனதுக்கு அப்புறம் சொல்றேன், வெறும் தீக்ஷனா மட்டும் தான் இருந்தான். தீக்ஷனா, ஜடேஜா, இது 2 பேரை வச்சு, ஸ்டாண்டர்ட் பெருசு மேட்ச் ஆட மாட்டாருன்னு வைங்களேன், 2 பேரை வச்சு ஜெயிச்சவருங்க. இப்போ அவருக்கு அஸ்வின், ஜடேஜா 100லாம் கிடைச்சா எப்படி இருக்கும்? அஸ்வின் நீங்க சொல்லலாம், அஸ்வின் ஏஜ் ஆயிட்டுப்பா, டெஸ்ட்டுக்கு தான் கரெக்டு. பட் இந்த மாதிரி பிச்சுக்கு கொஞ்சம் எஃபெக்டிவா இருப்பாரு. பட் அதையும் மிஸ் பண்ணிட்டீங்க. இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ என்ன பண்ணா சிஎஸ்கே பவுலிங் ஸ்ட்ராங் ஆகும்? பவுலிங் மட்டும் தான் ஸ்ட்ராங் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஸ்ட்ராங் பண்ணணும். பேட்டிங்லேயே ரொம்ப மோசமான நிலைமையில தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். பவர் பிளேல அடிக்கவே இல்லை. ருதுராஜ் கெய்க்வாட் இதுவரை 4 மேட்ச் ஆடி இருக்கிறாரு, 121 ரன் தான் அடிச்சிருக்கிறாரு. ஸோ அப்புறம் ரச்சின் ரவீந்திரா 109, விஜய் சங்கர் 2 மேட்சில் 78 ரன் அடிச்சிருக்கிறாரு. MS Dhoni 76, Ravindra Jadeja 76, Shivam Dube 4 மேட்ச்ல 64 ரன் தாங்க அடிச்சிருக்கிறாரு. ஸோ அவர் என்னன்னா, எதுக்கு அவரை போய் நீங்கள் வந்து இம்பேக்ட்ஸ் சப்பை கொண்டு வந்து உள்ள வரீங்கன்னு எனக்கும் தெரியல. ஸோ அவரை வந்து கொஞ்சம் ஃபீல்டில் இப்போ அவர் நல்ல ஃபார்மில் இருக்கிறாரு சிவம் டூபே அப்படின்னா நீங்கள் அவர் இம்பேக்ட் சப்பாக கொண்டு போகலாம். அதுவும் இல்லை. இதில் வேற ஓப்பனிங் வேற பார்த்தீங்கன்னா யாரோ சொல்லிட்டாங்க, ருத்ராஜ் கெய்க்வாட்டை எவன் அந்த ஐடியா கொடுத்தான்னு தெரில. நான் நம்பர் 3 வந்து மிடில் ஆர்டர் வந்து ஸ்ட்ராங் பண்ணுறேன், நம்பர் ஓப்பனிங் வந்து ரச்சினியும் அது வேற ராகுல் திருப்பதியும் அந்த மாதிரி தான் நாங்கள் ஆக்ஷனில் அவர் சொல்கிறாரு. அவர் அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, இந்த ஆக்ஷன்லேயே நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிளான்ல தான் இருந்தோம் அப்படிங்கிறாரு. எங்க உங்களுக்கு என்ன வரும்? உங்களுக்கு ஓப்பனிங் தான் செட்டு. நீங்கள் ருத்ராஜனை வந்து குறை சொல்லலை, நீங்கள் வந்து அவர் எங்கனாலும் ஆடுவார் ராகுல் மாதிரி, நான் ஓப்பனாக சொல்லுவேன் அவர். ஆனால் என்ன இங்கே பிரச்சனைன்னா, நீங்கள் ஓப்பனிங் நீங்கள் கரெக்டாக வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஒருவேளை நேற்று கான்வே ரச்சின் சக்ஸஸ் ஆகியிருந்திருந்தாங்க அந்த ஓப்பனிங்னா நீங்கள் அந்த உங்கள் முடிவு சரின்னு சொல்லலாம். நேற்றும் ஃபெயிலியரு, அதுக்கு முன்னாடியும் எல்லாமே ஃபெயிலியர். நீ அதாவது முதல்ல உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், 2023 நம்ம எப்படி ஜெயிச்சோம்? அந்த ஓப்பனிங் பார்ட்னர் Ruturaj Gaikwad and Devon Conway. அப்படி நீங்கள் எடுத்து அதை தான் நீங்கள் ஸ்டார்டிங்ல இருந்தே பண்ணியிருக்கணும். அந்த பண்ண தப்பு, அந்த தப்பு தான் நீங்கள் இங்கே வர அடிக்குது. மொதல் மேட்ச்ல நீங்கள் பண்ண தப்பு தான் இங்கே வர நீங்கள் அடிக்குது. மொதல் மேட்ச்ல சாம் கரன், அவேல ஆட வேண்டிய சாம் கரனை, அதாவது இந்த பஞ்சாப் போறாங்களா, பஞ்சாப்ல ஆட வேண்டிய சாம் கரனை நீங்கள் தூக்கி சேப்பாக்கில் ஆட வைக்கிங்க. அவர் அங்கே ஒரு மாதிரி ஆயிட்டாரு. சேப்பாக்கு பார்த்தே அவர் இதுவரை சேப்பாக்கில் ஆடினதே இல்லையா, ஹோம்ல, அதாவது சிஎஸ்கேக்கு ஆடினது இல்லை. அவர் சேப்பாக்கு பார்த்தே அப்படி அரண்டுட்டாரு. அங்கே நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும், கான்வே ருத்ராஜ் ஓப்பனிங் இறக்கி விட்டுருக்கணும். அதை கேப்டனும் பண்ணலை, கோச் ஃப்ளெமிங்கும் பண்ணல. அது பண்ணாமல் நீங்கள் இன்னும் ஹோம் அப் டவுன் இன்னும் சொல்லிட்டு இருக்குதாங்க. ப்ரெஸ்ல ஏற்கனவே ஃப்ளெமிங் சொல்லியாச்சு. இன்னும் ருத்ராஜ் நேற்று சொல்றாரு, எங்களுக்கு ஹோம் அட்வான்டேஜ் இல்லை, நாங்கள் பவர் பிளேல நல்லா யூஸ் பண்ணல, ரன்ஸ் நிறைய வெட்டி கொடுத்துட்டோம். எல்லாமே ஆஸ் அ ரெஸ்பான்சிபிலிட்டி கேப்டன் தாங்க. இதுலேருந்து நீங்கள் என்ன மீண்டு வர போறீங்க? அதுதானே. சேப்பாக்கில் பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி வந்து மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது, மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை கெட்டி இருந்திருப்பார். அவ்வளோ பெரிய சாதனை. ஏன்னா 2008 தான் ஆர்சிபி ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் இப்போ ஜெயிச்சாங்க. அப்புறம் 2010 தான் டிசி வந்து சேப்பாக்கில் சிஎஸ்கே ஜெயிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 7 மேட்சுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய, அதாவது தோனி கட்டிய சாம்ராஜ்யம் இப்போ அதே தோனி முன்னாடி சுக்கு நூறாக உடையுது. அதுதான் இங்கே நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். தோனி வந்து நீங்கள் சொல்லலாம், தோனி ஹெல்ப் பண்ணலாம், தோனி பின்னாடி இருந்து பேக் பண்ணலாம். பட் தோனி வந்து ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கிறாரு, நம்மளை சார்ந்து டீம் இருக்கவே கூடாது. நான் இருக்கும் போதே டீம் வந்து என்னோட ஹெல்ப் இல்லாமல் மேலே போனால், அதை தான் அவர் முடிவில் தெளிவாக, அதுதான் அவர் ருத்ராஜ் பொறுப்புல விட்டார். எந்த டிசிஷனையும் அவர் வந்து எடுக்கிறது கிடையாது. பட் என்னன்னா அவர் இருக்கும்போதே இந்த டீம் இப்படி ரொம்ப மோசமாகிட்டு இருக்குது. அதுவும் அவர் கண் முன்னாடி ஆகுது. அவர் என்ன நினைச்சிருப்பாருன்னா, நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு ஓவர் இல்லை ஒரு ஓவர் அப்படி ஆடுவோம், மற்ற எல்லாரும் பேட்ஸ்மேன் நல்லா பண்ணிடுவாங்க. ஆனால் இவங்க என்ன செய்யறாங்கன்னா ஓப்பனர் சொதப்பி விட்டு எல்லா மேட்சையும் இவர் ஆட வைக்காங்க. போன மேட்ச்லாம் 10 ஓவர், 10வது ஓவர்ல இருந்து லாஸ்ட் ஓவர் வரை நின்றுருக்கிறார். ரொம்ப கஷ்டம் எனக்கு தோனி இந்த மாதிரி பார்க்கும்போது. ஏன்னா நம்ம ஒரு ஹீரோ மாதிரி தோனியை பார்த்துட்டோமா, என்னடா தோனி இப்படி கஷ்டப்படுத்த வைக்காங்களே, அந்த ஒரு விஷயம் தான் நான்லாம் ரொம்ப நினைச்சேன். இவங்க என்னன்னா அந்த ஓப்பனர்ஸ் நல்லா பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இங்கே மிடில் வர்றவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இங்கே மிடில் வர சிவம் இம்பேக்ட்ல இருந்து வராங்க. நீங்கள் அவரெல்லாம் நீங்கள் வந்து ஃபார்ம்ல இருந்தாருன்னா நீங்கள் வந்து நல்லா ஃபார்ம்ல இருக்காருப்பா அப்படின்னா நீங்கள் வந்து அவர் இம்பேக்ட் சப்பை கொண்டு வந்து வரலாம். அவர் ஃபார்மே இல்லாத போது அவர் கிரவுண்டை நல்லா ஓடி ஆடி இருந்தாதான் ஒரு ரிதம் இருக்கும். சும்மா அவரும் வராரு, 16 பால்ல அடிக்கிறாரு போறாரு, என்னத்த சொல்ல.
15 பால்ல 16 ரன் தான் அடிச்சிருந்தாரு நேற்று மேட்ச்சு. ஆறு சாமிடா அப்படின்னு டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் சிக்ஸஸ் அந்த என்னைக்கு அந்த இதை சொன்னாங்களோ அதோட முடிஞ்சுது. சரி, இப்போ என்ன பண்ணலாம் சிஎஸ்கே அடுத்தடுத்த மேட்ச்சில் என்ன சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிற ஒரே விஷயம்தான், Devon Conway and Ruturaj Gaikwad opening வரணும். என்ன கேட்டால் நீங்கள் ரச்சினை ட்ராப் பண்ணிட்டு போகிறது தான் நல்லதுன்னு சொல்லுவேன். ரச்சின் ட்ராப் பண்ணிட்டு சாம் கரனை எடுக்கலாம் பஞ்சாப் மேட்சுக்கு நான் சொல்கிறேன். சேப்பாக்குன்னா நீங்கள் ரச்சினை வச்சு ஆடுங்க, தப்பே இல்லை. தென் அஸ்வின், மேபி அஸ்வின் கூட ட்ராப் ஆகலாம். அஸ்வின் ட்ராப் ஆகி ஒரு பேட்ஸ்மேன் ஆண்ட்ரஸ் சித்தார்த்தெல்லாம் நீங்கள் எடுக்கலாங்க. விகாஷ் பைடிலாம் இருக்கிறாரு, அவரெல்லாம் போட்டு விடலாம். சாகில் ரசீத்லாம் இருக்கிறாரு. இந்த மாதிரி யங்ஸ்டருக்கு நீங்கள் என்றைக்கு தான் ட்ராப் சான்ஸ் கொடுக்க போறீங்க இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் கொடுக்காம? என்ன கேட்டால் நீங்கள் ரச்சினை வச்சுட்டு சாம் கரன் பஞ்சாப் மேட்ச்சில் கொண்டு போகலாம்னு நான் சொல்லுவேன். அன்குஷ் கம்போஜ் கொண்டு வரணும், முகேஷ் சௌதரியை போட்டு வெளியே கொண்டு போயிட்டு நம்பர் 3 வந்து மேபி இன்னொரு சான்ஸு ராகுல் திருப்பதி கொடுக்கலாம். இல்லைன்னா சாம் கரன் நம்பர் 3 ஆட சொல்லலாம். விஜய் சங்கர் இருக்கிறாரு. விஜய் சங்கருக்கு ஒரு ரோல் கொடுக்கணுங்க. நீ நின்று நிதானமாக ஆடாத. அவன் டெஸ்ட் மேட்ச் மைண்ட் செட்லேயே ஆடிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் கூட ஒரு ரீசெண்டாக ஒரு நேற்று சும்மா பார்க்கும்போது தான் பார்த்தேன், எனக்கு டெஸ்ட்டில் வந்து அறிமுகம் ஆகணும்னு ஒரு ஆசை அப்படின்னு அந்த வீடியோ நேற்று தான் பார்த்தேன். அதை இந்த மேட்ச் அப்போ தான் இன்னிங்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது அந்த வீடியோ பார்த்தேன். என்னடா ஒரு டெஸ்ட்டில் அறிமுகம் அதை நினச்சி இங்கே ஆடிட்டு இருக்கிறாரா என்னது எனக்கு தெரில நேற்று. ஆனால் கொஞ்சம் டெஸ்ட் இன்னிங்ஸ் தான். நான் அந்த மாதிரி ஆட போய் தான் உங்களுக்கு இந்த ஸ்கோர் இல்லைன்னா 75 ரன் வித்தியாசத்தில் நம்ம தோற்றுருப்போம். 75 ரன்ஸ் வித்தியாசத்தில் தோற்றுருந்தா அந்த இது எவ்வளோ ரன் ரேட் ரொம்ப மோசமாக போயிருக்கும். எஸ்ஆர்ஹெச்சை விட நம்ம மோசமாக போயிருப்போம் ரன் ரேட்டில். ருத்ராஜ் தன்னோட தப்பை சரி பண்ணணும். உங்களுக்கு இப்போ கான்வேயும் ரச்சினும் ஓப்பனிங் செட் ஆகிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கேயுமே ரெண்டு பேரும் ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர் ஸ்ட்ரகிள் ஆகிறாங்கல்ல. கான்வே ஒரு மேட்ச் தான், நான் ஒரு மேட்ச் சான்ஸ் கொடுக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ரச்சினை வேணா ட்ராப் பண்ணிட்டு என்ன ஒரு யோசிச்சாங்கன்னா, ரச்சின் வந்து இன்டர்நேஷ்னலாக ஃபார்மில் இருக்காரு. நியூசிலாண்டே கான்வே ட்ராப் பண்ணிட்டாங்க, ஆனால் நம்ம ஏன் கான்வே ட்ராப் பண்ணிட்டு ரச்சின் எடுக்கக்கூடாதுன்னு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது மொதல் மேட்ச் கிளிக் ஆயிடுச்சு. அடுத்தடுத்த மேட்சுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக போயிடுச்சு. அதான் ஒரு விஷயம். உங்களுக்கு மெயினாக நீங்கள் கான்வே தானே எடுத்தீங்க, அப்போ நீங்கள் அவரை தான் நீங்கள் ஓப்பனிங் எடுக்க வச்சிருக்கணும், ஆட வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு இவங்க ரச்சினை இறக்குறது, ருத்ராஜா 3 கொண்டு போகிறது. ருத்ராஜ் 3 கொண்டு போனால் தான் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே வந்துருது வேற. அப்புறம் எதுக்கு 3 ஆடிட்டு ஓப்பனிங் ஆடிட்டு போயிடலாம். என்ன கேட்டால் நீங்கள் ஒரு பவர் பிளேயில் 8லேருந்து 10 ஓவர் வர நீங்கள் வந்து விக்கெட் விழாமல் ஆடிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். இன்னும் சிஎஸ்கே அந்த 4 மேட்ச்சில் ஃபஸ்ட் ஒரு மேட்ச் கூட ஃபஸ்ட் பேட் பண்ணலை. ஸோ ஒரு மேட்ச் ஃபஸ்ட் பேட் பண்ணி எவ்வளோ ஸ்கோர் அடிக்காங்கன்னு பார்க்கணும். அதுக்கு நீங்கள் கான்வே ருத்ராஜ் ஓப்பனிங் மஸ்ட்டு. அது ஒரு விஷயம் பண்ணுங்க. அங்குஷ் கம்போஜ் கொண்டு வாங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலேயும் நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆக மாட்டீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா கான்வேயும் அந்த ஒரு ஒரு ஃபைட்டிங் பார்ட்னர்ஷிப் இருக்குது தெரியுமா, அதே உங்களுக்கு ஒரு நல்ல பவர் பிளே ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கும் நம்புகிறேன். இதுக்கு மேலே எந்த சேஞ்சும் இல்லை. ஓப்பனிங் ருத்ராஜ் வந்தே ஆகணும், வேறு வழியே இல்லை. மிடில் கூட நீங்கள் வேறு யாரையாவது ஒரு புதுசாக ஒருத்தரை ஆண்ட்ரே சித்தார்த் மாதிரி யாரையாவது உள்ளே கொண்டு வந்தால் நீங்கள் ஏதாவது பண்ணலாம். இன்னும் ஒரு 10 மேட்ச் இருக்குது, அதில் 7 ஜெயிக்கணும். 7 ஜெயிக்க முடியுமா இல்லை 3 ஜெயிக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ பார்க்கலாம் என்ன. கண்டிப்பாக இந்த சேஞ்ச் பண்ணணுங்க. இந்த லெவன்லலாம் வச்சு ஆடிட்டுலாம் இருந்தால் நீங்கள் பிளே ஆஃப்லாம் போக முடியாது. இல்லை ஒரு வேளை பிளே ஆஃப் போக முடியாது அப்படின்னா ஒரு இருக்கிற பெஞ்சில் இருக்கிற ஆளுக்காவது வாய்ப்பு கொடுத்துட்டு போகலாம். பட் என்னன்னா எல்லா டீம்லேயும் நல்லா பண்ணுறாங்க இங்கே அப்படிங்கும் போது தான் நமக்கு ஒரு இதாக இருக்குது. தோனி இருக்கிறாரு, தோனி இருக்கும்போதும் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு ஒரு விஷயம். இவங்க என்னன்னா ஸ்பின்ல ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. அஸ்வின், நூர் அகமது, ஜடேஜா அவங்களுக்கே கிட்டத்தட்ட அதே 40 கோடி கிட்ட வருது. அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பவுலர் கிட்ட, பேட்ஸ்மேன், நல்ல ஒரு பேட்ஸ்மேன் கிட்ட போயிருந்திருக்கலாம். அதுவும் மிஸ் பண்ணிட்டாங்க. அது ஒரு இதில் கூட போட்டிருந்தது, அதாவது வாஷிங்டன் சுந்தர், அசுதோஷ் சர்மா, நேகல் வதேரா அந்த 3 பேருக்கு சேர்த்தே 9.5 கோடி தான் வந்துதான். அந்த மாதிரி சிஎஸ்கே எடுக்க இனி உங்களுக்கு இனிமேலாம் உங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் அந்த 3 வருஷம் யாருமே வெளியே விட மாட்டாங்க. இப்போ இம்பேக்ட் பிளேயர்ஸ் வந்து ரூல் வந்துச்சா எந்த பிளேயரையும் வெளியே விட மாட்டாங்க. ஸோ இதை இப்படி தான் நீங்கள் ஆடி ஆகணும். இன்னும் 3 சீசனுக்கு அந்த மாதிரி தாங்க ஆடணும். ரொம்ப கஷ்டம் தான் நினைக்கிறேன். ஸோ என்ன பண்ணுறது, கஷ்டமாக தான் இருக்குது. பார்க்கலாம் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஏதாவது கம்பேக் கொடுக்குறாங்களாங்க. நீங்கள் சிஎஸ்கேல என்ன சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? உங்களோட லெவனை கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த கிரிக்கெட் அப்டேட்ஸுக்கு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.